வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
காலநிலை மாற்றத்தின் போராளிகளாக சென்னை மாநகராட்சி உறுப்பினர்கள் மாற வீ. கவிகணேசன் MC வேண்டுகோள். பெருநகர சென்னை மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் மேயர் ஆர் பிரியா தலைமையில் இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரிப்பன் கட்டிடம் மாமன்ற கூட்டரங்கில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் துணை மேயர் மு மகேஷ்குமார், மாநகராட்சி ஆணையாளர், நிலைக்குழு தலைவர்கள், மண்டல குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். இக்கூட்டத்தில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் பனிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் வீ. கவிகணேசன் காலநிலை மாற்றம் குறித்து பேசினார். அதில் மேயர் மற்றும் துணை மேயர் உள்ளிட்ட இருநூறு மாமன்ற உறுப்பினர்களும் காலநிலை மாற்றத்திற்கான போராளிகளாக மாற வேண்டிய நிலையை எடுத்துக் கூறினார். இதற்காகவே இந்தியாவிலேயே உள்ள எழுபத்தி ஐந்து ஈர நிலங்களில் ஒரே ஒரு ஈர நிலமாக இருந்த தமிழகத்தில் தற்போது இருபது ஈர நிலங்கள் தமிழகத்தில் உள்ளதாகவும் அதனை அனைவருக்கும் அருள் செய்யும் சிவபெருமானை போன்று தமிழகத்தின் அனைவருக்கும் உழைத்து வரும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மீட்டுள்ளார். தமிழகத்தின் முதல்வரின் எண்ணங்களை எம்எல்ஏ, எம்பியால் செய்ய இயலாது, ஆனால் ஒரு எம்சியால் செய்ய இயலும். நாள்தோறும் மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் எம்சிக்கு மட்டுமே உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு பெருநகர சென்னை மாநகராட்சி உடனடியாக காலநிலை மாற்றத்தை பற்றி அனைவருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துமாறு வேண்டுகோள் வைத்தார் பனிரெண்டாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் வீ. கவிகணேசன். மாமன்ற கூட்டத்தில் வீ. கவிகணேசன் பேசிய உரையின் விரிவான வீடியோ தொகுப்பு.
வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களுக்கும், போற்றுதலுக்குரிய துணை மேயர் அவர்களுக்கும், போற்றுதலுக்குரிய ஆணையர் அவர்களுக்கும், மன்றத்தில் வீற்றிருக்கின்ற நிலைக்குழு மண்டல குழு தலைவர் என் போன்ற மாமன்ற உறுப்பினரும் ஆளுமைமிக்க அதிகாரிகள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று வந்து கல்வித்துறை அறிவிப்பு, கல்வித்துறை பட்ஜெட்ல கல்வித்துறை தான் அறிவிப்பு ஒண்ணு. அதிலிருந்து ஆரம்பித்து அறுபத்தி ரெண்டாவது காலநிலை என்று நிறைவேற்றிருக்காங்க. காலநிலை மாற்றத்தை பத்தி ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. உள்ளபடியே நான் வரவேற்கிறேன். எனக்கு முன்னதாக பேசிய என் அன்பு அக்காள் பாத்திமா கூட என்ன சொன்னாங்க, அறுபத்தொன்னு நான் வரவேற்கிறேன்றாங்க. அறுபத்தி ரெண்டு செயல்பட்டா தான் அறுபத்தி ரெண்டை நம்ம அனுபவிக்க முடியும். அறுபத்தி ரெண்டு காலநிலை மாற்றத்தை, அந்த அறிகுறியை நாம் புரிந்து கொண்டால்தான் அதுக்கு முன்னாடி இருக்கிற அறுபத்தொன்னையும் அனுபவிக்க முடியும். ஆகவே இன்னைக்கு நாலு டிகிரி செல்சியஸ் ஏறுது, பெரிய வெப்பசலனம் இருக்கும், மிகப்பெரிய ஈரப்பதம் இருக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, நாம பண்ணல, நம்முடைய முதல்வர் திராவிட மாடல் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி உருவான உடனே அவர் டிஎன்ஜிசிசி உருவாக்குறார் ஐபிசி மூலமா. கடந்த கால ஜீரோ ஓவர்ல கூட நான் பேசியிருக்கேன். அந்த தமிழ்நாடு கிரீன் கிளைமேட் கம்பெனி மூலமா மூணு இயக்கத்தை மட்டும் உருவாக்கல, அடுத்த அந்த ரெண்டாவது சம்மிட்ல நான்காவது இயக்கத்தையும் உருவாக்குறாரு. அது டிஎன் சோறுன்றாரு.
தமிழ்நாடு அதாவது நெய்தல் மீட்பு இயக்கம்ன்ற கோஸ்டல் ரீஸ்டோரேஷன் கம்பெனி ஒரு இயக்கம்னு ஒரு உருவாக்குறார், ஒரு மிஷன் பிளான் உருவாக்குறாரு. எப்பேற்பட்ட இயக்கம்ன்றத இனி வரும் காலம் நீங்க புரிஞ்சுப்பீங்க. அந்த நெய்தல் மீட்சி இயக்கம். சரி, இரண்டாவது சம்மிட்ல தான் நான்காவது இயக்கத்தை உருவாக்குறாரு. ஐந்தாவது இயக்கத்திலையும் கடந்த காலம் வந்த இரண்டு நாள் சம்மிட்ல மாநாட்டுல காட்டுல காலநிலை மாற்றத்துல பேசும்போது அவர் ரொம்ப தெளிவா குறிப்பிடுறாரு, லிட்ரஸி இருக்கணும்ன்றாரு. கால கிளைமேட் பத்தி ஒரு லிட்ரஸி இருக்கணும், காலநிலை பற்றி ஒரு அறிவு தெளிவு நம்ம கிட்ட இருக்கணும். சோ கிளைமேட் லிட்ரஸின்னு ஒரு இயக்கத்தை உருவாக்குறாரு. காலநிலை பத்தி நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கின்றார். கடந்த முறையும் பல முறை நான் இந்த மன்றத்தில் நான் பதிவு செய்திருக்கிறேன். காலநிலை நம் மாநகராட்சிக்கு ஒவ்வாத ஒன்றுமில்ல. காலநிலை மாற்றத்தை முதன்மையான கருத்தில் கொண்டுதான் இந்த மாநகராட்சி இயங்க வேண்டும், இயக்கப்பட வேண்டும். இதுதான் நம் தலைவர் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார், இதுதான் நம்முடைய முதல்வர் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார். அந்த ஈரநில ஈர இயக்கம்ன்றது வந்து வெறும் இயக்கத்தை ஆரம்பிச்சு விட்டுடல, பசுமை தமிழ்நாடு இயக்கம்னு ஆரம்பிச்சு விட்டுடல, ஈரநிலை இயக்கம்னு ஆரம்பிச்சு விட்டுடல. ஈரநிலை இயக்கத்தின் மூலமா நீங்க ஒரு விஷயத்தை தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இந்தியாவுல மொத்தமே எழுபத்தஞ்சு ஈரநிலை இயக்கம் தான் இருக்கு. இருபத்தெட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் டெரிட்டரி, கேபிட்டல் சேர்த்து மொத்தம் எழுபத்தஞ்சு ஈரநிலங்கள். ஈரநிலங்கள்லாம் என்ன? சென்னையில் இருக்கின்ற ப-, பள்ளிக்கரணையில் இருக்கிற பறவை சரணாலயம் வந்து சொல்ல சதுப்பு நிலம் வந்து ஈரநிலம். இந்த தமிழக தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம தலைவர் முதல்வரான பிறகு ஒரே ஒரு இயக்கம் தான், ஒரே ஒரு ஈரநிலம் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இன்று இருபது ஈரநிலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. நாமளே கண்டுபிடிச்சு நாமளே வெளியிடல, அது அங்கீகாரம் கொடுத்தது ராம்சார் சைட்ஸ். ராம்சாரால் அங்கீகரிக்கப்பட்டது அங்கீகரிக்கப்பட்டதுதான் அந்த இருபது ஈரநிலங்கள். இந்தியாவில எத்தனை இருக்கு? எழுபத்தஞ்சு இருக்கு. ஆனா இந்தியாவில அதிகப்படியா ஈரநிலங்களை அடையாளம் காட்டி அதுக்கு அங்கீகாரம் வாங்கி கொடுத்தது அங்கீகாரம் ராம்சார் ராம்சார் மூலமா அங்கீகாரம் பெற்றோம். ஒன்றிய பிரதமர் காலநிலை பற்றியோ ஈரநிலத்தை பற்றியோ அந்த மனசை ஈரமே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனால் நம்முடைய முதல்வர் ஈரநிலத்தை மீட்டெடுத்தார். வெறும் சென்னை மட்டும் இல்ல, செங்கல்பட்டுல இருக்கிற கரிகிளி ப-, பறவை சரணாலயம் தெரியும், இன்னொன்னு வேடந்தாங்கல் பறவை சரணாலயம் தெரியும். இப்படிப்பட்ட காலநிலை மாற்றத்திற்காக இந்த இயக்கத்தை தோற்றுவித்திருக்கிறார். நிறைவாக இந்த ஐந்தாவது இயக்கமாக கிளைமேட் லிட்ரஸி. அந்த கிளைமேட் லிட்ரஸியை சி ஃபார்ட்டி சிட்டிஸ் நம்ம நம்ம இருக்கோம். நீங்க அதை கன்சிடர் பண்ணி எங்களை போல மாமன்ற உறுப்பினர்களுக்கு நீங்க ஒரு வகுப்பே எடுக்கணும். நான் பேசுகிற கவிகணேசன் இதுல வந்து எல்கேஜி ஸ்டூடெண்ட் தான். இது இன்னும் நான் நிறைய படிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். எனக்கு முன்னாடி பேசின என் தம்பி சுருதி சொன்னான், எல்லோரும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றான். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் அப்படின்ற திருக்குறள் மாதிரி நம்ம தலைவர் வந்து வெறும் மனித உயிருக்காக மட்டுமே அவர் திட்டங்கள் தீட்டல, கண்ணுக்கு தெரியாத இன்னும் நுண்ணுயிர்களுக்காகவும் அவர் பார்க்கிறார். நம் தலைவர் திராவிட மாடல், திராவிட இயக்க சித்தாந்தத்தை கையில் எடுத்துக்கிட்டு அரசாட்சி செய்யறாங்கனால வெறும் திராவிட மாடல் சமூக நீதியை மட்டும் பேசல, சூழலியல் நீதியும் பேசுது. சமூக நீதினா என்ன? ஏற்றத்தாழ்வு இல்லாத, நம்பி சுருதி சொன்னாங்க, ஏற்றத்தாழ்வு இல்லாத எல்லாரும் எல்லாமே சமம் அப்படின்னு பாருங்க. அந்த மாதிரி நமக்கு மட்டும் இல்ல, பகுத்துயிர் பல்லுயிர் ஓம்புதல்ன்ற மாதிரி நுண்ணுயிரும் அது வாழணும். நிலைக்குழு தலைவர் அண்ணன் இளையர்னா வந்து சிவபெருமான் புராணத்தை சொன்னாரு. அவர் நாத்திகவாதி இருந்தாலும் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, அந்த ஈசன் சிவபெருமான் அந்த எருமைக்கும் உணவு படைச்சார். அது போலதான் இந்த காலநிலை மாற்றத்திற்கு நம்முடைய சிவபெருமானாக நம்முடைய முதல்வர் அவர்கள் எல்லா உயிருக்கும் உண்டாக தான் அந்த காலநிலை மாற்றத்துக்கான இயக்கத்தை உருவாக்கி இருக்கிறார். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணுன்ற மாதிரி அவரோட எண்ணம், செயல்பாடு அத்தனையும் இந்த இயக்கத்தின் மூலமா இருக்கு. நீங்க இந்த நிலைக்குழு சம்பந்தமா பலமுறை நான் சொல்லியிருக்கேன், கொள்கை முடிவு கொள்கை முடிவுன்னு சொல்லிட்டு நம்ம கடத்திட்டே போறோம். எது கொள்கை முடிவு? இந்த மன்றம் கூடி ஒரு ஒரு செய்தியை பேசி அதுல கலந்து ஆலோசிச்சு அதை தீர்மானமாக வடிவெடுத்து அரசாங்கத்திற்கு இட்டு சென்றால் அது கொள்கை முடிவுக்கு ஒரு திருத்தம் ஏற்படும். கனிவு கூர்ந்து காலநிலை மாற்றத்தையும் திடக்கழிவு மேலாண்மையும் இரண்டும் ஒரே கண்களில் பார்க்க வேண்டும். எப்படி நம்முடைய முதல்வர் சூழலியல் நீதியும் சமூக நீதியும் பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸையும் என்விரான்மெண்டல் சயின்ஸையும் ஒன்னா பார்க்கிறார், ஒரே பார்வையில பார்க்கிறார். அதை நீங்க இந்த மன்றம் கருத்தில் எடுத்துக்கொண்டு இனிவரும் காலமாவது இந்த கார்பன் எமிஷன் எப்படிலாம் வருது அப்படின்றத எனக்கு முந்தைய பேசினாங்க ஜீவனா இருக்கட்டும், இன்ன பிற மாமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், அதோட வீரியம் தாக்கத்தை பத்தி பேசினாங்க. மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து இனிமே ஈட் ஆபீசர் ஒருத்தர் போட போறாங்க. ஆச்சரியமா இருக்கும், ஈட் ஆபீசரா, அதுக்கு ஒரு ஈட் ஆபீசரா வரப்போகுது மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட். யார் இதை பார்க்க போறா? இந்த மாநகராட்சிக்கு யாருக்கும் இல்லாத அதிகாரம் நம்ம கிட்ட இருக்கு. குப்பை செக்ரிகேட் பண்ணி தான் கொடுக்கணும். இதுக்கு மாற்று வழியே கிடையாது, மாற்று இதுவே கிடையாது. இன்சுலேட்டர் போடுறது நாமளே நாமே அடியில பத்த வச்சுக்கிறோம், காலை கீழே பத்த வச்சுக்கிற மாதிரி தான். அதுல மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்துல வேற வழி இல்லை, குப்பைகள் சேர்ந்துகிட்டே இருக்கு. நாம என்ன பண்ண வேண்டியது இருக்கு? தினக்கழிவு மேலாண்மையில எனக்கு முன்னாடி பேசும்போது ஆஹ் விழா காலங்களில் இருக்கின்ற குப்பைகள் சேருது. அப்ப என்ன பண்ணா நம்ம பேராமீட்டர்ஸ் வச்சுட்டோம், நானூத்தி வீட்டுல தீபாவளி போய் எடுப்பான்னு, தீபாவளியோ பொங்கலோ போகியோ அப்படின்னா நிறைய குப்பைகள் சேரும். அப்ப கஸ்டமைஸ் பண்ணுங்க, நாட்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி மேன் பவர் இன்க்ரீஸ் பண்ணுங்க. இது ஹெல்த் டிபார்ட்மெண்ட் பாக்குது. ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல யாருமே பார்க்க மாட்டாங்க. அக்கா தான் பேசுறாங்க, நிலைக்குழு தலைவர். யாருன்னா ஆர்டிகல் போட்டா ஆர்டிகலை கிளீனா விவரிக்கிறாங்க. அவங்களுக்கு கீழ்நிலையில் இருக்கின்ற இன்ன பிற அதிகாரிகள் தினக்கழிவு மேலாண்மை சொல்றது எந்த புரிதல் இல்லாம குப்பை யார் யாருது கவுன்சிலர் தான் நிக்கிறாங்க. கன்சர்வன்சி போறாங்க, கன்சர்வன்சி வரதே இல்லை. சோ இந்த பட்ஜெட்ல எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை பெறப்பட்டது. அந்த நம்பிக்கை என்னவென்றால் காலநிலை மாற்றத்தை நிறைவான அறிவிப்பா வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள் இதை கொண்டு வந்திருக்காங்க. சிஎம் வந்து ஒவ்வொரு திட்டத்தை இப்ப நான் ஒரு சாதாரண கவுன்சிலர்னு எனக்கு முன்னாடி பேசின மாமன்ற உறுப்பினர் சொன்னேன், ரொம்ப சாதாரண கவுன்சிலர். நான் அண்ணா பொதுவாழ்வியல் மையத்துல எம்ஏ பப்ளிக் அஃபேர்ஸ் பண்ணேன். வாழ்வியல் படிக்கும்போது எங்களுடைய துறை பேராசிரியர் முன்னாள் கல்வி அமைச்சர் ராஜாராம் சொன்னது, ஒரு சிஎம் நினைக்கிறது ஒரு எம்எல்ஏ செய்ய முடியாது, ஒரு சிஎம் நினைக்கிறது ஒரு எம்பியால செய்ய முடியாது, ஒரு சிஎம் நினைக்கிறது ஒரு எம்சியால மட்டும் தான் செய்யும். சிஎம் எம்சி ரெண்டு பேருமே அவங்க அவருடைய அவருடைய ஈக்குவேஷனை முடிக்க செயல்படுத்த முடியாது. யாராலனா எம்சியால தான் முடியும். உள்ளாட்சி பிரதிநிதியால தான் அவருடைய கனவை நிறைவேற்ற முடியும். அந்த பணி நமக்கு இருக்கு. யாருக்கும் இல்லாத அரிய பணி, பெரிய பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பு, மக்கள் நேரடியாக சந்திக்கக்கூடிய பொறுப்பு. ஆகவே இந்த காலநிலை மாற்றத்திற்கான நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாக வணக்கத்துக்கு மேயர் அவர்கள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக நிதி ஒதுக்கணுன்றாங்க. அதை தாண்டி இங்க இருக்கின்ற இருநூறு கவுன்சிலர் உங்க ரெண்டு பேரோட சேர்த்து மேயரும் துணை மேயரும் உட்பட சுற்றுச்சூழலுக்கான கிளைமேட் வாரியர்ஸா நம்ம வரணும். அண்ணன் கூட கியூபா அதிபர் எல்லாம் பத்தி பேசினார், புரட்சியாளர் பத்தி பேசினார். நாமளும் காலநிலைக்கான போராளிகளாக இருக்க வேண்டும். ஜீவன் என்ன இந்த முறையோட போதும், இதோட குழந்தை குட்டியோட நான் நிம்மதியா இருந்துருவேன்ற. இந்த குழந்தை குட்டியோட எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? காலநிலையோடைய தாக்கத்தை மீறி நீங்க எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? அண்ணா அண்ணா அண்ணன் தயவால சாப்பிட்டேன். ஆகவே இந்த மன்றம் தயவு கூர்ந்து வேடிக்கையாக என்னுடைய உரையை எடுத்துக்கொள்ளாமல் உள்வாங்கி என் உணர்வை ஏற்று எதிர்வரும் காலம் திடக்கழிவு மேலாண்மையும் காலநிலை மாற்றமும் ஒரே துறையாக கீழ் கொண்டு நீங்கள் பார்த்தல் வேண்டும். இதைதான் நம்முடைய முதல்வர் எதிர்பார்க்கிறார். அதை தான் காலநிலை மாநாட்டில் ஒவ்வொரு முறையும் சொல்கிறார். மனிதர் மனித குலம் எதிர்நோக்குகின்ற மோசமான சவால் எதென்றால் காலநிலை மாற்றம், காலநிலை மாற்றம், காலநிலை மாற்றம் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு ஆளுங்கட்சி தலைவர் உள்ளிட்ட வணக்கத்தை மேயர், ஆணையர், துணை மேயர் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.